ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பேக்கிங் கவரெல்லாம் கொடுத்துருக்காங்க. வாழை இலை எதுவும் கொடுக்கல. போகிற இடத்துலாம் வாழை இலை எதிர்பார்த்தா ரொம்ப தப்பு. பிரியாணி இலை கொட்டுறோம். சிக்கன் பீஸ் பாருங்கள். சிக்கன் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பீஸ் ஒன்று இருக்குது, ரெண்டு. இது என்னது, இது சும்மா குட்டி பீஸ். இது ஒரு எக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா தயிர், ஆனியன் தயிர். இதையும் சைடில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தயிர் நிறையா இருக்குது, பரவாயில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது பேர் நம்ம என்ன,
கத்திரிக்காய் தொக்கு.
கத்திரிக்காய் தொக்குங்க. இது பேர் சரி எனக்கு வாயில் வராது. கத்திரிக்காய் தொக்கு. ஓகேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரவுண்டு ஃபஸ்ட்டு போயிட்டு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு போய் சாப்பிட போகிறோம். எனக்கு கவர் பண்ணுங்கப்பா. கொஞ்சம் லைட்டாக முட்டையும் கறியும் வச்சு பிரியாணி கூட கொஞ்சம் டிப் பண்ணி பிரியாணி எப்படின்னு பார்ப்போம். நல்லா எப்பயும் போல அந்த இஞ்சி பூண்டு வாசனை வருதுங்க. ஏலக்காய் வாசனை நல்லா தூக்குது. சிக்கன் பாருங்க, கறி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குது. தொக்கு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக நம்ம ஊரில் நிறைய சின்ன வண்டி கறிகளை பார்த்தா நிறைய இடத்துல பிரியாணி நான் சாப்பிட்டேங்க. சொல்ல போனால் ஒரு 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 டேஸ்ட் இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருக்கும், சில இடத்துல உப்பு அதிகமாக போட்டுருவாங்க, சில காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா எனக்கு காரம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்பயுமே நான் ஸ்பைசியான ஃபுட்டு தான் அதிகமாக சாப்பிடுவேன், லைக் பண்ணி. நல்லா இருக்குங்க பிரியாணி சாப்பிட்றதுக்கு. நல்லா டீசெண்டான டேஸ்ட்டு, பக்காவாக இருக்குது.
நம்ம ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரியாணி மட்டுமே நாங்கள் சூஸ் பண்ணி தேடுவோங்க. தேடி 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 சாப்பிடுவோம் நாங்கள். ஏன்னா நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா யாரையும் குறை சொல்லலை, சில இடத்துல பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் சுத்தமாக டேஸ்ட் இருக்குது, வாயில வைக்க முடியாத நிலைமைலாம் ஒரு சில கடை இருக்குது. அங்கெல்லாம் நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வேற வழி இல்லாமல் ஆனால் எதுவும் சொல்ல மாட்டோம் அவங்க கிட்ட, நாங்கள் ஓடி வந்துடுவோம். இப்போ யூடியூப் இருக்கிறதுனால இது நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அங்கிருந்து சொன்னாதான் தப்பாயிடும், வாயில வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டு பொறுமையா பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்றோம் எதுவாக இருந்தாலும். எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணியில முட்டை வச்சாதாங்க பிடிக்குமே. அது அந்த பிரியாணியில முட்டை சாப்பிட்டா மட்டும்தான் அந்த பிரியாணியே எனக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா சில கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு முட்டை தரமா தரமாட்டுறாங்க, அது ஏன்னு தெரியல. நம்ம கேட்கணும் அவங்க கிட்ட எக் இருக்குன்னா அது தனி சார்ஜ் வராங்க. இப்போ இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் வருது, அதாவது நூறுரூவா கிட்ட வருது. பத்து ரூபா வந்து எக்ஸ்ட்ரா எக்குங்க. உண்மையிலே சொல்லணும்னா ஒரு நல்ல பிரியாணிங்க. ரொம்ப ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ற மாதிரி எனக்கு தோணுது. டீசெண்டான டேஸ்ட்டு, ரொம்ப காரமும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமும் இல்லை, கம்மியும் இல்லை, சால்ட் அதிகமும் இல்லை, கரெக்டான சால்ட்டு, கரெக்டான ஸ்பைசி. இந்த கத்திரிக்காய் தொக்கு சொல்ல போனா அதுவும் நல்லா இருக்குதுங்க. நல்ல ஒரு டேஸ்டான காம்பிளிமெண்ட் தான். அரிசி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரைஸ் தாங்க. இந்த பாஸ்மதி ரைஸ் சொல்லுவாங்கல்ல, பாஸ்மதி ரைஸ் தான். நான் இந்த கடையில் ரொம்ப நாளாக சாப்பிடணும்னா எனக்கு பார்ப்பேன், எனக்கு டைம் இருக்காது. சரி டைம் இருக்கும்போது அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலே நான் எப்போனா போய் பார்ப்பேன், அதிகமாக பிரியாணி இருக்காது. என்னோட ஃபேவரட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி தாங்க. எப்பயுமே சொல்லுவேன், சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடையில் நான் சாப்பிட்ருக்கேன். அது பார்த்தீங்கன்னா பாதி கூட சாப்பிட முடியாது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம திகட்ட ஆரம்பிச்சிடும். அது முடியாமல் அந்த டைம்ல பசிக்குமா, சரி நம்ம அது ஃபுட்டை வேஸ்ட்டும் பண்ண முடியாது. சரி நான் என்ன பண்ணுவேன், அது வேற வழி இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுற டைம்லாம் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.